ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறோம். எங்கள் வீடு சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எங்கள் வீடு சொந்த வீடா வாடகை வீடான்னு சொல்லிட்டு எங்களுக்கே சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன் அப்படி சொன்னேன்னா, எங்கள் மாமா சொல்லுவார். எங்கள் மாமா வந்து சின்ன வயசுலேயே வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்க. சின்ன வயசுனா ஒரு ஆறு வயசுலேயே அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பத்தாவது படிக்கும்போது உங்கள் அப்பா இறந்தாரா? ஆ, பத்தாவது படிக்கும்போதா?
ஆமாம்.
பத்தாவது படிக்கும்போது அவங்க அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து படிக்க வைக்க அம்மா அப்பா இருந்தால் மட்டும்தான் ஒரு குழந் குழந்தைய நல்லபடியாக படிக்க வச்சு அதை வந்து ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் வாங்கி கொடுத்து அதுக்கு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு பெற்றவங்களால் மட்டும்தான் முடியும். அவங்க ரெண்டு பேருமே போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து பத்தாவது பன்னெண்டாவது முடிச்சுட்டு காலேஜ் போய் சேர்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு? காலேஜ் போய் சேர்ந்தேன், அதுக்கப்புறம் பாதியில் ஏன் வந்த?
உடம்பு சரியில்லாமல் வந்துட்டேன்.
உடம்பு சரியில்லைன்னு வந்துட்டியா?
ஆமாம்.
உன்னை என்னமோ யூடிசிங் பண்ணி அடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அது கிடையாது, உடம்பு சரியில்லை,
பொய் சொல்லாத. அப்புறம் எப்படி உங்ககிட்ட சொன்னாங்க?
உடம்பு சரியில்லைன்னு வந்துட்டேன்.
இவர் உடம்பு சரியில்லைன்னுலாம் வரல ஃப்ரெண்ட்ஸ்.
மஞ்சள் மஞ்சள் காமாலை வந்து
இவர் மஞ்சக்காமாலை வந்துச்சா, அதனால காலேஜ் படிக்காமல் வந்துட்டேன்.
ஞாபக சக்தி குறவாகி போச்சு.
என்னது
ஞாபக சக்தி இல்லாமல் போயிடுச்சு.
ஞாபக சக்தி இல்லை இல்லாமல் போயிடுச்சா படிக்கும் போதேவா? ஏன்?
ம் படிக்கும்போது
ம் ம்
இன்றைக்கி நடக்கிறது நாளைக்கு காலைல மறந்துடுவேன்.
ஏன் அந்த மாதிரி ஏன் ஆச்சு?
ஆ அது சரியான சாப்பாடு, மஞ்சள் காமாலை அட்டாக் ஆனதால் அப்படி இருந்தது.
அந்த மாதிரி ஏன் ஆச்சு? அப்போ உன்னை யூடிசிங் பண்ணி பசங்களாம் அடிக்கல, ஆனால் அப்படி சொன்னாங்க.
அதான் அதுன்னு சொல்லி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் எதுவும் கிடையாதா? தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அவங்க வந்து ஏதோ பசங்க யூடிசிங் பண்ணி அடிச்சிட்டாங்க, அதனால வந்து அவர் படிக்க மாட்டேன், அந்த காலேஜ் போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்து காலேஜ் போகாமல் அப்படியே வெயிலில் மெத்த மேலே படுத்துக்கிட்டு இருப்பார். மெத்தையில் வித்து மெத்தையில் போய் எழுப்பி விட்டா வீட்டுக்குள்ளே வந்து படுத்துக்குவார், சரியாக சாப்பிட மாட்டார். இப்படிலாம் இப்படிலாம் இருந்ததுனால அவருக்கு வந்து மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் படிக்கவே இல்லை அவர். அதோட காலேஜில் காலேஜ் வந்து போகவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சேட்டு வீட்டில் வந்து விட்டுட்டாங்க. யார்? உங்கள் அண்ணனா? உன்னை உங்கள் அண்ணனா?
இல்லை, நானே போகலாம் வேலைக்கு.
நீ போனியா?
ம் ம்
சேட்டு சேட்டு வீட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறாரு. அங்கே போயிட்டு என்னென்ன செஞ்சா? குழந்தை
அவங்க வீட்டில் தங்கிட்டேன்.
சேட்டு வீட்டு தங்கிட்டாரு. இங்கே வந்து அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. இவர் இவருக்கு வந்து சாப்பாடு செஞ்சு போடவோ இவர் துணிமணியை துவைச்சி போடவோ ஆள் கிடையாது. அவங்க அண்ணன் வந்து மனைவியோடு தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க வந்து சரியாக இவரை பார்த்துக்கல. அதனால சேட்டு வீட்டுக்கு தெரிஞ்ச உங்கள் அண்ணன் அண்ணனுக்கு தெரிஞ்சானே போன, உனக்கே தெரியுமா?
ம் அங்கே ஒருத்தர் தெரிஞ்சது மூலமாக.
யாருக்கோ இவருக்கோ யாருக்கோ தெரிஞ்சவங்க மூலயமா அவர் வந்து சேட்டு வீட்டை போய் சேட்டு வீட்டு குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு கூட்டின்னு போகிறது, திரும்ப கூட்டின்னு வர்றது, அதுக்கப்புறம் வந்து இது என்னது பதார்த்தங்கள் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி கடைக்கு போகிற வேலை இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ன வேலை செஞ்சேன்? அதுக்கப்புறம் ம் ம்
அவங்க வட்டி கடை வச்சுருந்தாங்க. வட்டி கடையில் இருந்தேன். வட்டி கடையில் இருந்து அதுக்கப்புறம் வந்து கம்பெனி ஆரம்பித்தாங்க.
ம்
கம்பெனியில் போய்ட்டு அங்கே வந்து கம்பெனியில் போய் சே அங்கே போய் சேர்ந்து சேர்ந்து விட்டாங்க.
கம்பெனியில் சூப்பர்வைசரா?
ம் மர ஆர்டர் கம்பெனி ஆரம்பித்தாங்க.
ம்
அந்த கம்பெனியில் போட்டு சூப்பர்வைசராக சேர்ந்தேன்.
நிமிர்ந்து பேசு.
அவ்வளோதான்.
ம் அதுக்கப்புறம் கம்பெனியில் கடைசியாக வந்து சேட்டு வீட்டு கம்பெனியில் சூப்பர்வைசராக சேர்ந்துட்டார், மா வாட்டர் கம்பெனியில். அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவர் முடிவு பண்ணியிருக்காங்க. என்னை பொண்ணு பார்த்து அப்புறம் வந்து அப்போ தான் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் சொந்த வீட்டுக்கு வராரு, அவங்க அம்மா வீட்டுக்கு வராரு. அது வரைக்கும் விழுப்புரத்தில் சேட்டு வீட்டில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் இங்கே வந்து கல்யாணம் பண்ணாங்க. அப்புறம் ஒரு மூணு வருஷமாக ரெண்டு வருஷமாக அங்கேயே இருந்தோம். எங்கள் அத்தை வீட்டிலே இருந்தோம். பெரிய மாமானா இவங்க அண்ணனும் அவங்க அண்ணி கூட நாங்கள் இருந்தோம். அதுக்கப்புறம் தனியாக வீடு கட்டி விட்டாங்க. அது காசுலாம் நாங்கள் தான் கொடுத்தோம். லோன் கொஞ்சம் போட்டாங்க, லோன் வீடு இது. அதுக்கப்புறம் இவர் காசு வந்து பேங்க்கில் வச்சுருந்தாரு, கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு பவுன் செயின் போட்டோம், அதையும் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இது இன்சூரன்ஸ் போட்டுச்சுங்க, இன்சூரன்ஸ்
என்ன என்ன இது வரல. அது சேர்த்து வச்ச காசு தான் கொடுத்தாச்சு.
இது எல்லாம் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடு கட்டி விட்டாங்க, கல்யாணம் பண்ணி விட்டாங்க. ஆனால் வந்து கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு கல்யாணம் பண்ணியும் வீடு கட்டி விட்டதும் எங்களுக்கு கடன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்ணை நாங்கள் விற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த வீடு இருக்கிற வீடு கட்டிக்கிற மண்ணை தான். அதனால தான் இந்த மண் இந்த வீடு வந்து எங்களுக்கு சொந்தமாக இல்லை இறவான்னு எங்களுக்கே தெரியல. எப்போ வேணாலும் எங்களை வந்து வெளியே போக சொல்லிவிட்டு அவங்க வந்து விற்று அவங்க கடனை அடைக்கிறதுக்கு வருவாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இந்த வீடு எங்களுக்கு சொந்தமாக இறவான்னு எங்களுக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். காலப்போக்கில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போடுறோம், வீடியோ போடுறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ.